என்னை தத்தெடுத்து வளர்த்து கொண்டிருக்கும் tamil மொழியையும் இச்சபைதனில் அமர்ந்திருக்கும் நடுவர் உள்பட தலைவர் உள்பட மருத்துவர் ஐயா, ஆண்டோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ரத்தின சுருக்கமாக இரண்டே நிமிடத்தில் நான் உரையாற்றி விடுகிறேன். போதை போதை ஒரு நேர்மை ஒரு போதைன்னு சொல்லுவாங்க. நல்ல பழக்கமெல்லாம் நமக்கு ஒரு போதை போல செயல்படணும்னு சொல்லுவாங்க. ஆனா இன்று இந்த வழிகாட்டி நிகழ்வுல நேற்று திருக்குறளை பத்தியும் இன்று போதையினால என்னென்ன சீர்கேடு வருது, அந்த சீர்கேட்டை எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த இன்றைய தலைப்பினுடைய வாதம். இப்ப இதை வந்து போதை போதைன்னு நிறைய பேர் போதைய காதுல போதனையா சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த போதையினால பல தன் த தன்னைத்தானே தன்னை அழித்து கொள்கிறான். தனி மனிதனுடைய ஒழுக்கம் கெடுது, தனி மனிதனுடைய கல்வி பாதிக்குது, அவனுடைய அடுத்து ஒரு குடும்பமாக பார்த்தா அவனுடைய குடும்பம் பாதிக்குது, சமூகம் பாதிக்குது, அடுத்து நாடு பாதிக்குது. அந்த ஒரு அந்த காலத்துல குடிக்கும் போதெல்லாம் இவங்க பூங்கொடி தமிழாசிரியர் கூட பேசினாங்க. அப்ப யாருமே நம்ம முன்னோர்களா இருக்கக்கூடிய தாத்தாவா இருக்கட்டும் பாட்டாவா இருக்கட்டும் யாருமே மது போதையினால எந்த விதமான குடும்பமும் அழிந்ததாக நமக்கு தெரியவில்லை. ஆனா இப்போ பள்ளிக்கூடமா இருக்கட்டும் கல்லூரியாக இருக்கட்டும் குழந்தைக்கு முதல் கொண்டு குடும்பமாக போதைக்கு அடிமையாக கூடிய பல சூழ்நிலைகளை பல காலகட்டங்களில் நாம் பார்க்கிறோம். அதற்காக தான் இன்று நம்ம தமிழக அரசும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி போதை ஒழிப்பு தினமாக கொண்டாடுகிறது. இதை நாங்கள் எங்களுடைய ஆரம்ப பள்ளியிலேயே அடிப்படை என்று அடி அடிமட்டம் என்று சொல்லக்கூடிய ஆரம்ப பள்ளியிலேயே போதை விழிப்புணர்வை பற்றிய அந்த விழிப்புணர்வை பிரச்சாரமாகவும் அந்த பள்ளி குழந்தைகளுக்கு எப்படியெல்லாம் எடுத்து உரைக்க வேண்டும் என்றும் நாங்கள் விழிப்புணர்வு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்ப போதையில ஒருத்தன் ஒரு வீட்டுக்கு ஒரு கணவன் தினமும் குடித்து கொண்டே வருகிறான். ஒருத்தன் தவறு செஞ்சிட்டான், போதைக்கு அடிமையாயிட்டான். அவனை எப்படி திருத்துவது, அவனை எப்படி நல்வழிக்கு கொண்டுகிட்டு வர்றது? பூங்கொடி ஆசிரியர் சொன்னாங்க, திருடனா பார்த்து திருடாவிட்டா திருட்டை ஒழிக்க முடியாது. அவன் தான் போதையில மயங்கி கிடக்கிறானே, அவன் எந்த காலம் திருந்துறது? அவன் திருந்துறதுக்கு நமக்கு வாய்ப்பே கொடுக்க முடியாது. அவன் திருந்தவும் மாட்டான். ஏன்னா முழுசா அவன் முழுக்க நனைந்தவர்களுக்கு முக்காடு எதற்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவன் போதையில மூழ்கிய இருக்கவன நாம தான், பெற்றோர்களாகிய நாம தான் அவனை தனியா அழைத்து அரவணைத்து அந்த போதையினால் அவனுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லி விளக்கத்தை கூறி அன்பா அரவணைத்து அன்பால மட்டும்தான் அவனை திருத்த முடியும். அது மாதிரி போதையில அடிமைப்பட்ட பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை எப்படி நீங்க இன்ன வரைக்கும் திருத்தி இருப்பீங்க?
திருத்த எந்த பெற்றோர்கள் முயற்சி எடுத்திருக்கிறீங்க? எல்லாருமே அவன் போதைக்கு அடிமையாட்டான அவனை ஒதுக்கி தான் செஞ்சிருக்காங்க. ஒதுக்காதீங்க. அன்பு பெற்றோர்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், போதைக்கு அடிமையாகி பழக்கத்திற்கு உட்பட்டு சீரழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிற சமுதாயமா இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை தேடி பிடித்து அன்பாக அரவணைத்து அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி, அதற்காக நிறைய மருத்துவர்கள் இருக்கார்கள், மருத்துவமனைகள் இருக்கிறது, அந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். எல்லாரும் போதை போதை பாதிப்பு பாதிப்புன்னே சொல்லிட்டு இருக்க கூடாது. அதற்குரிய தீர்வு என்ன, அதை எப்படி நாம் போக்குவது, அதை எப்படி நீப்பது என்பதற்காக மட்டுமே இந்த வழிகாட்டி இந்த நிகழ்வில் நம்மளுடைய அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் இந்த தலைப்பை இன்று தேர்ந்தெடுத்திருக்கு, நமக்கெல்லாம் கொடுத்திருக்கார். இதுல ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பெண்மணி தன்னுடைய கணவர் தினமும் குடிச்சு கொண்டுகிட்டே வருவார். அவரை திருத்துறதுக்கு அவங்களால முடியவே இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் குடிச்சிட்டு வந்து மனைவியை அடிக்கும் போது திட்டும் போது இவங்களும் எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க. அப்ப நிறைய சண்டை வந்து பல பல விளைவுகள்லாம் வரும். அப்போ உடனே அந்த ஊர்ல ஒரு சாமியார் வந்திருக்கார். எல்லாம் ஒரு அம்மா பக்கத்து வீட்டுக்காரம்மா சொல்றாங்க, அடியே பக்கத்துல ஒரு சாமியார் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நீ மந்திரிச்சு ஏதாவது ஒரு தாய்த்து மந்திரம் கொண்டுட்டு வந்து கணவருக்கு கட்டு, கட்டினா உன்னோட கணவர் குடியை விட்டு மறந்துடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த மனைவி அந்த சாமியாரிடம் போய் ஒரு மருந்தை வாங்கிட்டு வராங்க. அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து அவங்க கணவருக்கு ஊத்தலை, கணவர் குடிச்சிட்டு வந்து பேசும்போது இவங்க வாயில ஊத்திக்கிறாங்க. அப்ப கணவர் பார்த்தாரு, அடிச்சாரு, மனைவி வாயே திறக்கல. அவர் பேசாம கத்திட்டு அவரா படுத்து தூங்கிட்டார். அடுத்து அவங்கள அடுத்து நல்ல காலையில போதை எந்திரிச்சோன்னே, ஆமா நான் இரவு நான் பேசினேன், நீ ஏன் ஒண்ணுமே பேசல அப்படின்னு கணவர் கேட்கும்போது அதுக்கு அந்த மனைவி சொன்னாங்க, நான் போய் சாமியார்கிட்ட போய் ஒரு மருந்து வாங்கிட்டு வந்தேன், அந்த மருந்தை என்னோட வாயில நான் ஊத்திக்கிட்டேன், அதனால நீங்க பேசவே இல்லைங்க, தூங்கிட்டீங்க அப்படின்னு தந்திரமா சொல்றா. அது வேற மருந்து ஒன்றும் இல்லைங்க, வெறும் தண்ணீர் தான். உடனே அந்த கணவர் என்ன பண்ணிட்டாரு, ஓ நான் பேசாம உன்னை அடிக்காம தூங்கக்கூடிய மருந்தை சாமியார் கொடுத்ததுனால நம்ம வீட்டில் எந்த பாத்திரம் மட்டும் உடையலையா, பரவாயில்ல நான் திருந்திட்டேன்னு திருந்திட்டார். அதே மாதிரி இன்னொரு மனைவி கணவன் அடிக்கும் போதே அவங்க எல்லா நாளும் அழுவாங்க, சிரிச்சுட்டே கம்முன்னு போயிடுவாங்க. ஆனால் அன்னைக்கு மட்டும் அழுகுறாங்க. ஏமா இத்தனை நாளாக அடிக்கும் போதெல்லாம் நீ அழுது கொண்டே இருந்த, இன்னைக்கு மட்டும் இத்தனை நாளாக அடிக்கும் போதெல்லாம் அடியை வாங்கிக்கிட்டு சிரித்த, இன்னைக்கு ஏன் அழுகுறேன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த மனைவி சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நீங்க இவ்வளோ நாள் அடிக்கும் போதெல்லாம் எனக்கு வலிக்கலை, வலி எடுத்துச்சு, வலிச்சதுனால அந்த வலியை தாங்க முடியாம நான் சிரிச்சேன். ஆனா இன்னைக்கு நீங்க அடிக்கும்போது எனக்கு வலிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுடைய உடம்பு ரொம்ப பலகீனமா ஆயிடுச்சு, அதனால நீங்க அடிக்கிற அடி எனக்கு வலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கணவனுடைய உடல் வலிமை பலகீனத்தை பத்தி எடுத்து சொல்றாங்க. உடனே அந்த கணவன் திருந்தி விட்டார். இப்படியாக நாம அன்பின் மூலமாக அரவணைத்து போதை பழக்கத்துக்கு உள்ளவர்களை நாம் திருத்த வேண்டுமே ஒழிய போதைக்கான காரணத்தையோ என்னென்ன போதை வகைகள் இருக்கிறதோ அப்படி என்று நாம் பட்டியலிட்டு கொண்டு போக வேணாம் என்று என்ன நான் ஒரு சிறந்த உரையாற்றுகிறேன். இதை ஒரு பாடல் மூலமாகவும் பாடுகிறேன். தண்ணி.